யாருக்காவது ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க.
வேலை செய்யும் போது ஒரு கல் எடுத்து போட்டோம், உள்ள எறும்பு நிறைய இருக்கு, கொன்னுடுறேன். வேலை செய்யாம சாப்பிட முடியாது. கொன்னுதால பாவம்.
இல்லை, பொதுவாக வேலை செய்யும் பொழுது நமக்கு உழவு தொழில், நெசவு தொழில் இப்படின்னு நிறைய இருக்குது. எல்லா தொழிலும் ஏதேனும் ஒரு விதத்தில் ஒரு உயிருக்கு தீங்கு செய்யும்படியான நிலை இங்கே இருக்குது அப்படின்னா, மெய்ஞானம் என்ன சொல்லுகிறது, சக வாழ்க்கையினுடைய நிலை எப்படி இருக்குது அப்படின்னா, மெய்ஞானம் சொல்வது என்ன அப்படின்னா, நீ பிற உயிருக்கு தீங்கு இல்லாமல் தீங்கு செய்யாமல் நீ வாழ்வாயாகில் உன்னை நானே பாதுகாப்பேன். நல்லா கவனிக்கணும். ஆனால் சகஜமான வாழ்க்கையில் நம்மால் முடிந்தவரை நம் குற்றங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒரு கல்லை எடுக்கிறீங்க, அதுக்கு கீழே நிறைய எறும்பு இருக்குது அப்படின்னா மெல்ல அந்த கல் தேவைப்படுகிறது, இல்லை அந்த இடத்துல வேலை செஞ்சாகணும் அப்படின்னா அந்த கல்லை மெல்ல எட்டை எடுத்து ஒரு இடத்துல ஓரமாக வச்சிடணும். அங்கே இருக்கிற எறும்புகள்லாம் உடனே கொஞ்சம் நேரத்தில் களைஞ்சி போயிடும். இல்லைன்னா கொஞ்சம் வெள்ளம் எடுத்து ஒரு ஓரமாக வச்சிங்க அப்படின்னா அந்த வாசனைக்கு அவைகள் போயிடும். முடிந்தவரை நல்ல காரியங்களை வேகமாகவும் தீய காரியங்களை தாமதப்படுத்தியும் செய்யுங்க. ஒன்றும் தப்பே கிடையாது. அதுக்குள்ள மனம் நல்ல நிலைமைக்கு போயிடும், அறிவு நல்ல நிலைக்கு வந்துடும். ஆனால் விஞ்ஞானம் என்ன உரைக்கிறதுன்னா, வள்ளல் பெருமான் போன்ற மகான்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா தொழிலையுமே அவங்க பொதுவாக கழல்னு சொல்லிடுறாங்க. கழல் அப்படின்னா அழுக்கு அப்படின்னு தான் சொல்லிடுறாங்க. ஏன் அதை சொல்கிறாருன்னா, நீங்கள் இங்கே வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு செய்கின்ற வேலை எல்லாவற்றையும் ஆதியில் இறைவன் செய்தாரா இல்லையா? செய்துக்கிட்டு தான் இருக்கார். நீங்கள் இதெல்லாம் செய்யலனாலும் இதெல்லாம் செய்வார் அவர், நடக்கும். புரியுதுங்களா? அதனால் இதில் முடிந்தவரை அறிவார்ந்த செயலாக தான் இருக்கணும், கருணையார்ந்த செயலாக தான் இருக்கணும், காருண்யத்தோடு தான் நீங்கள் நடந்துக்கணும். ஏன் அப்படின்னா, நான் செஞ்சிட்டேன் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான விஷயம் சொல்கிறதுக்கு. ஆனால் உங்களுக்கு அறிவு இருக்குது, புரிதல் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதனால் மெய்ஞான வழியில் ஞானிகள் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீ எந்த தொழில் செய்து அதில் ஒரு உயிருக்கு தீங்கு செய்தாலும் பாவம் பாவம்தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதுக்கு நீங்கள் எந்த விதமான நியாயம் கற்பித்தாலும் நான் ஏற்றுப்பேன். யார் ஏற்றுக்கலாம்? நான் ஏற்றுக்கலாம். அருள் என்ன பண்ணாது? ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. நீ எம்மா குட்டிக்காரன் அடித்தாலும் ஏற்றுக்காது. குற்றம் குற்றமே. அதை பொறுத்த வரைக்கும் குற்றம்னா குற்றம்தான். தேவை என்பதில் உள்ள பிற உயிர்களுக்கு செய்கின்ற தீங்கு இருக்கு இல்லையா, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். அதில் எந்த மாற்றமெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற சூழலை இந்த செயல்கள்லாம் செய்யும் பொழுது கவனமாக, ஒரு வீட்டில் 4 கல்லை நவுத்துறீங்களா, ஒரு இடத்துல ஒரு எதாவது கட்ட போகிறீங்களா, இறைவன்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு தான் செய்யணும். எல்லா உயிர்களையும் நீங்கள் என்ன பண்ணணும்? மதிக்க பழகணும். கையெடுத்து கும்பிடணும். ஐயா நான் இங்கே இது மாதிரி கட்ட போகிறேன், கடைக்கால் தோண்ட போகிறேன், இறைவா இங்கே இருக்கிற உயிர்கள் எல்லாம் நகர்ந்து போகும்படி அன்பு செய்யுங்கன்னு, இங்கே ஏதாவது இது மாதிரி நடந்தால் என்னை மன்னிச்சுடுங்கன்னு கேட்டுட்டு தான் செய்யணும். நமக்கு திறமை இருக்குது, நமக்கு வாய்ப்பும் வசதியும் இருக்குன்றதுக்காக பிற ஆத்மாக்களை தூஷணம் செய்யக்கூடாது. ஆனால் மெய்வழியை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான். இதெல்லாம் நீங்கள் யோசித்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அருள் வழி கொடுக்கும், இதெல்லாம் நடக்கும். யோசிக்காமல் செய்யாதீங்க. உங்களுக்கு தான் அறிவு கொடுக்கப்பட்டிருக்குல்ல. ஆண்டவன் உங்களை என்ன பண்ணுறாரு? சுதந்திரமாக வாழ தான் சொல்லி கொடுத்தாரு. அதுக்கு தான் அறிவு கொடுத்தாரு. புரியுதுங்களா? அதனால் அது அறிவுபூர்வமாக நடந்துங்க. ஆனால் மெய்ஞானத்தை பொறுத்த வரைக்கும் vallalar சொல்றது என்ன? கருணையும் காருண்யமும் ஜீவ ஒழுக்கத்தோடு நீ வாழ்வாயாகில் உன் நிலத்துல நீ விதைக்காமலே விளையும் அப்படிங்கிறதான் வள்ளலாருடைய வாக்கு. புரியுதுங்களா? உண்மையா நீ இருக்குன்னா, உனக்குன்னு கொஞ்சம் நிலம் இருக்குன்னா, இதுக்கு அடையாளம் யாரு? நல்லா யோசிச்சு பாருங்க. இங்கே போனீங்க அப்படின்னா நந்தனார்னு ஒருத்தர் இருந்தார், சிதம்பரத்தில் இருக்கார் சுவாமி, அவரோட அடக்கம்.
நந்தனார் சுவாமி அப்படிதான் என்ன பண்ணாரு? இறைவனை வேண்டுனாரு. ஆனால் அது கதை வேற மாதிரி போயிடுச்சு. அவர் ரொம்ப தெளிவாக சொன்னார், இறைவா இப்படிலாம் பாடுபடுறதுக்கெல்லாம் எனக்கு கவலை இல்லை, ஆனால் இத்தனை உயிர்கள் இறந்து போகுமேன்னு கண்ணீர் வடித்தார். அதுக்காக தான் இறைவன் என்ன பண்ணார், அவரை 40 வேலி நெல்லை விளைய வச்சு காமிச்சார். புரியுதுங்களா? ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. என்ன இப்போ இருக்கிற வாழ்க்கை நம்மளுடைய அறிவினத்தால் பெரும் துன்பமயமாக மாறிடுச்சு. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், தேவைங்கிற வட்டத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டு படாத பாடுபடுறோம். ஆனால் மெய்யை பொறுத்தவரை உங்களுக்கு அறிவு கொடுக்கப்பட்டிருக்கு, அதை வைத்து பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாமல் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ முயற்சி எடுங்க. அதன் பிறகு உங்கள் தொழிலை செய்யலாம், ஒன்றும் தப்புலாம் கிடையாது. புரியுதுங்களா? ஆனால் மெய்யை பொறுத்தவரை ஒன்று தான் சொல்லுது, அது நீ எதுவும் செய்யாமல் ஆண்டவனை நினைத்து கொண்டு இருப்பாயாகில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை அருள் செய்யும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உனக்கு என்ன வேணுமோ அதை அருள் செய்யும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. புரியுதுங்களா? எந்த கடலில் எந்த மீன் விவசாயம் பண்ணுது யாருக்கா தெரியுமா? நடு காட்டில் விதை போட்டு விளைய வைக்கிற குரங்கு எந்த குரங்கு இருக்கா? ஏதோ இறைவன் விளைவிக்கிறான், திங்குது, எச்சம் போடுது, அந்த எச்சத்தில் அடுத்த செடி வளருது, இதான் நடக்குது. ஏதாவது ப்ராப்பராக வயல்வெளி இறங்கி வேலை செய்யுதா? இல்லை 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 இருக்கா? ஏதாவது சொல்லுங்கள். அப்படி ஏதாவது உயிர் இருக்கா? ப்ரொசீஜராக வாழ்கிற உயிர் எதாவது இருக்கா? எதுவுமே கிடையாது. மனிதர்கள் மட்டும்தான். அதனால் அருளாளர்கள் இதெல்லாம் தெளிவாக சொல்லிட்டாங்க. இதெல்லாம் எப்படி போகும்னா, அடுத்து உடனே கமாண்டில் சோத்துக்கு நீ என்ன பண்ணுறேன்னு கேட்பான். புரியுதா? அதனால் வந்து இது கான்ட்ராவர்சியாக போகிறத பற்றி எனக்கு கவலை இல்லை. உண்மை என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அருளாளர்கள் சொன்ன புத்தகங்களை படித்தாலே உங்களுக்கு தெரியும். என்ன சாமி நீ ஒன்றா விவசாயமாக பண்ணுற, உனக்கு என்ன வழியாக தெரிய போகுது, காலைல காய் சாப்பிடுங்க, மோர் குடிக்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதான்னு கேட்பான். ஆனால் சத்தியத்தின் பாதையில் பெரியோர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, எவன் ஒருவன் அருளை சரணடைந்து ஆண்டவனை நினைத்து கொண்டு இருக்கிறானோ அவன் யாதொரு தொழிலும் செய்ய வேண்டிய அவசியமில்லை, அவனுக்கு வேண்டியதை அருள் செய்யும். ஏன்னா நீ எல்லாம் இங்கே வந்து இவ்வளோ முன்னேற்றம் அடைந்து இதற்கப்புறம் நீங்கள் என்னென்ன எந்த வாழ்க்கைக்கு போனாலும் நெல் பூமியில தான் விளையும், மரம் பழம் கொடுக்கும், அருள் இதெல்லாம் செய்யணும். நீங்கள் என்ன கண்டுபிடிச்சாலும் சரி, புரியுதுங்களா?
5G 8G 7G அப்படிலாம் போகுதுல்ல, எத்தனை ஜி வந்தாலும் கஞ்சி ஆண்டவன் தான் கொடுக்கணும், நீ குடிக்கணும், எந்த மாற்றமும் இல்லை. இதெல்லாம் யார் செஞ்சு வச்சிருக்கிறா? இறைவன். நீ இப்படியெல்லாம் வருவன்னு தெரிஞ்சே ஆதியிலே இதெல்லாம் செஞ்சிட்டாரு. இனிமேல் வந்து நீ வந்து இந்த உலகத்தை நான் இப்படி கொண்டு போகிறேன் அப்படி கொண்டு போகிறோங்கிறதெல்லாம் பயனற்ற செயல். நமக்குள்ள அவங்க அதிகமாக மெய்ஞானிகள் பேசிக்கொள்ள சொல்றது ஒன்றே ஒன்று தான். ஒருத்தர் ஒருத்தனை பரஸ்பரமாக விரும்புங்க, அன்பு காட்டுங்க, அவனுக்கு தேவையானதை நீயும் உனக்கு தேவையானதை அவனும் செய்ய முடிஞ்சா பாரு, இல்லைன்னா உபத்திரம் கொடுக்காத. இயற்கை தன்னால் விளையும், இயற்கை தன்னால் விளையும். உன்னை கேட்டுட்டு காய்ச்ச மாமரத்தை சொல்லு, எதா இருக்கா? இருக்கா இல்லையா? உங்களை கேட்டுட்டு ஏதாவது மாமரம் காய்க்குதா? புளிய மரம் உன்னை கேட்டால் காய்க்குது, வாழைப்பழம் உன்னை கேட்டால் பழுக்குது. இதோ இருக்குல்ல, இது என்னது? இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய முடி. நம்மளை கேட்டால் நரைக்குது, நடக்குதா இதெல்லாம் நம்மளை கேட்டு? அப்போ அருள் இதெல்லாம் செய்து கொண்டே தான் இருக்கிறது. அதனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அறிவை வைத்து அந்நிய உயிர்களுக்கு தீங்கில்லாமல் எந்த தொழில் செய்தாலும் அது தவறில்லை. வேற.